ஸ்கூல் லீவெல்லாம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அடிக்கிற வெயிலுக்கு பசங்களால் வெளியில் எங்கேயும் போய் வெளியில் விளையாடவும் முடியல. வீட்டுக்குள்ளே இருந்தாலும் அவங்க வந்து ஃபோனு, டிவி இந்த மாதிரி கேஜெட்ஸ் தான் பார்த்து game தான் விளையாண்டுட்டு இருப்பாங்க. அதை நம்ம தவிர்க்கிறக்காண்டி ஒரு சூப்பரான டாய் தான் நான் இன்றைக்கி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இது வந்து ஒரு சிங்கிளாக இருக்க குழந்தையும் தன்னால் விளையாண்டுக்கலாம், இல்லை 2 பேர் 3 பேர் சேர்ந்தும் சூப்பராக விளையாடலாம். இது வீட்டுக்குள்ளே, வெளியில், பகலில், நைட்டில் எப்போ வேணாலும் இது விளையாண்டுக்கலாம். அப்படி ஒரு சூப்பரான டாய் தான் நான் இன்றைக்கி வந்து ரிவ்யூ பண்ண போகிறேன். அதை பற்றி பார்க்கலாம். அது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா airfootball தான். இது வந்து வெளியில் போய் விளையாடணும்னு அவசியம் இல்லை, வீட்டுக்குள்ளேயே விளையாடலாம். இது ரொம்ப சேஃப் தான். அதாவது காற்றுலேயே போகிற மாதிரி ஏர் ஃபுட்பால்னு சொல்லிட்டு இது வந்து மிரானா பிராண்டோடது. இதில் வந்து மெயினாக USB charger இருக்குது. நம்மளுக்கு வந்து பேட்ரி போடணும்னு அவசியம் இல்லை. USB charger கொடுத்துருக்கனால நம்ம வந்து அதை சார்ஜ் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து கலர்ஃபுல்லான LED light கொடுத்துருக்காங்க. அது சூப்பராக இருக்குது. குழந்தைங்களை அட்ராக்ட் பண்ணுற மாதிரி விளையாடையில் ஆன் பண்ண உடனேயுமே கலர்ஃபுல்லான LED light இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா இது வந்து ஸ்ட்ராங்கான ஒரு நல்ல பிளாஸ்டிக் டியூரபிள் பாடி கொடுத்துருக்கேன் அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்காங்க இதில். அடுத்து பார்த்திங்கன்னா 3 மோடு இருக்குது இதில். அதாவது ஸ்பீடு மாற்றிக்கலாம். ஹை, மீடியம், லோனு 3 லெவலில் வந்து நம்ம இதில் வந்து ஸ்பீடை வந்து சேஞ்ச் பண்ணிக்க முடியும். அப்புறம் வந்து நம்ம ஒரு லாங் ப்ரெஸ் பண்ணோம்னா போதும், அதுவுமே ஆட்டோமேட்டிக்காக வந்து ஆட்டோ ஆஃப் ஆயிரும். அந்த மாதிரி ஒரு சிஸ்டம் இருக்குது. இது வந்து எங்கே விளையாடலான்னா ஒரு ஸ்மூத்தாக இருக்க ஃபேஸில், ஃப்ளாட்டாக மார்பிள்ஸு, டைல்ஸ் இந்த மாதிரி ஸ்மூத்தான இந்த சர்ஃபேஸ் இருக்கணும். அதில் தான் வந்து இதை விளையாட முடியும். கொஞ்சம் ஹார்டாக இருக்கிறது மண்ணு தரையில், கிரவுண்டில் அந்த மாதிரிலாம் வந்து இதில் விளையாடுறது வந்து கொஞ்சம் கஷ்டம். கொஞ்சம் ஸ்மூத்தாக இருக்க இடத்துல தான் வந்து இதை விளையாட முடியும். ஸோ இதுதான் வந்து போட்டிருக்கு. அந்த USB charger கொடுத்துருக்கனால பிரச்சனை இல்லை, நம்மளுக்கு பேட்ரி பிரச்சனை கிடையாது. ஸோ முன்னாடி வந்து அந்த மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து அவங்க கொடுத்துருக்காங்க, இது என்னென்னங்கிறது. ஸோ நம்ம ஏற்கனவே பார்த்தோம் இல்லையா, அந்த மாதிரி QR code, அவங்களுடைய பிராண்டு, இது எல்லாமே வந்து முன்னாடி இருக்குது. பேக்கிங்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஸ்மாலாக இருந்துச்சுங்க. இந்த பாக்ஸை அப்படியே இந்த அமேசான் கவரெல்லாம் வரும் இல்லையா, ஒரு பிளாஸ்டிக் கவர், அதே பிளாஸ்டிக் கவருக்குள்ளே போட்டு அப்படியே பேக் பண்ணி இதே மாதிரி தான் பேக்கிங் வந்துருச்சு. எக்ஸ்ட்ரா ஒரு தெர்மாக்கோல் வச்சோ ஒரு பபிள் ரேப் வச்சோ எந்த இதுவுமே கொடுக்கவே இல்லை. இந்த மாதிரி ரொம்ப சிம்பிளான ஒரு பேக்கிங் தான் இருந்துச்சு. ஸோ இதிலே கலர்ஸ் இருக்குது, ரெட்டு, ப்ளூ, க்ரீன், எல்லோ இந்த மாதிரி கலர்ஃபுல்லாகவும் இருக்குது. நிறைய கலர்ஸ்லேயும் இது அவைலபிளாக இருக்குங்க. நம்ம இன்றைக்கி வாங்கியிருக்கிறது பார்த்திங்கன்னா ரெட் கலர் வாங்கியிருக்கோம். ஸோ நம்ம உள்ளே என்னென்ன இருக்குதுன்னு பார்த்தலாம். இப்படியே தான் இருக்குது பேக்கிங். டேரெக்டாக ஒரு பபுள் ரேப் கவரோ எதுவுமே வச்சு பேக் பண்ணலை. உள்ள ஒரு USB charger மட்டும் இருக்குது.
ஸோ இதில் கொடுத்துருக்க டீட்டெயில்னு பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ பார்த்தோம் இல்லையா, பாக்ஸில் என்னென்ன ஃபெசிலிட்டி இருக்குது உள்ளுக்குள்ளேன்னு போட்டிருந்தாங்க இல்லையா, அது மட்டும்தான் வெளியில் கொடுத்துருக்காங்க இந்த இதில். அப்புறம் இது உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இதோடைய பேக் சைடில் அந்த ஆன் ஆஃப் பட்டன்ஸ்லாம் இருக்கு இல்லையா, அதோடைய டீட்டெயில்ஸ்லாம் வந்து உள்ளுக்குள்ளே அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம இப்போ அதை டேரெக்டாக பார்த்துடலாம் என்ன இருக்குது அப்படின்ட்டு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பேட்ரி கிடையாது, யூஎஸ்பி சார்ஜர் தான். ஸோ இது வந்து ஆன் ஆஃப் பட்டன். இது வந்து கொஞ்சம் லாங் ப்ரெஸ் பண்ணுற மாதிரி இருக்குது, டக்குன்னு போடுற மாதிரி கிடையாது. கொஞ்சம் லாங் ப்ரெஸ் பண்ணால் தான் ஆன் ஆகுது. அதே மாதிரி ஆஃப் பண்ணுறதுக்குமே கொஞ்சம் லாங் ப்ரெஸ் பண்ணணும். அப்புறம் இது யூஎஸ்பி சார்ஜர் போடுறதுக்கான அந்த ஒரு பிளேஸ் இருக்குது. இங்கே நம்ம வந்து யூஎஸ்பி சார்ஜ் பண்ணிக்கலாம். அப்புறம் நான் சொன்னேன் இல்லையா, இது வந்து லைட்டு. நீங்கள் வந்து சார்ஜ் போட்டிருந்தீங்கன்னா ரெட் கலரில் எரியும். உங்களுக்கு சார்ஜ் ஃபுல்லாகிடுச்சு அப்படின்னா க்ரீன் கலரில் வந்து லைட் எரியும். நீங்கள் வந்து சார்ஜ் ஃபுல்லாக போட்டிங்கன்னா 1 மணி நேரம் வரைக்கும் இதில் விளையாடலாம். அப்புறம் நான் சொன்னேன் இல்லையா, மோடு மாற்றுறது மீடியம், லோ, ஹை 3 இது இருக்கு இல்லையா, அது மாதிரி போட்டோன்னு இந்த மாதிரி கலர்ஸாக நம்மளுக்கு லைட்லாம் எரியும்.
Fast, medium, slow.
இந்த ஃபோம் கொடுத்துருக்காங்க. இந்த ஃபோமை நம்ம ரிமூவ் பண்ணக்கூடாது. இந்த ஃபோமில் தான் வந்து அந்த airfootball அந்த காற்றுல கொஞ்சம், அதாவது தரையிலேருந்து கொஞ்சம் மூவ் ஆகி அது வந்து அப்படியே நம்ம போய்கிட்டே இருக்கும், ஃப்ளோட் ஆகிற மாதிரி. அதனால் இந்த ஃபோமை வந்து நம்ம ரிமூவ் பண்ணக்கூடாது. இது மாதிரி ஒரு லாங் ப்ரெஸ் பண்ணணும். நான் ஏற்கனவே சொன்னேன், ஆன் ஆஃபுக்கு வந்து ஒரு லாங் ப்ரெஸ் பண்ணால் தான் நம்மளுக்கு ஆன் ஆஃப் ஆகுது. ஸோ ஓவராலாக நல்லாயிருக்கு. ஒரு கிஃப்ட் பண்ணுறதுக்கோ இல்லை இந்த summer டயத்தில் பசங்களுக்கு விளையாட கொடுக்குறதுக்கோ வந்து நல்லா இருக்குது. நான் வாங்கையில் இது வந்து ஒரு 550 ருபீஸ் ரேஞ்சில் இருந்துச்சு. ஸோ நான் இப்போ வந்து சார்ஜ் போட்டுக்கலாம். நம்ம சார்ஜ் ரொம்ப குட்டியாக இருக்கனால இந்த மாதிரி நம்ம வச்சு தான் சார்ஜ் போட முடியும். டேரெக்டாக நம்ம ப்ளக்கில் மேலேருந்து போட முடியாது. ஸோ இப்போ வந்து நம்மளுக்கு சார்ஜ் இல்லை, அதனால் நம்மளுக்கு வந்து ரெட்டில் காமிக்குது. சார்ஜ் ஃபுல் ஆகிட்டா இதுவே வந்து க்ரீனுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து மாறிடும் நம்மளுக்கு. ஸோ இப்போ நம்மளுக்கு வந்து சார்ஜ் வந்து ஃபுல் ஆயிடுச்சு. எனக்கு வந்து ஒரு 3 ஹவர்ஸில் சார்ஜ் வந்து ஃபுல் ஆயிடுச்சுங்க. 3 ஹவர்ஸ் போட்டிருந்ததில் வந்து சார்ஜ் நல்லா ஃபுல் ஆயிடுச்சு. இப்போ வந்து பாருங்கள், விளையாடலாம். இப்போ வந்து நம்ம சிங்கிளாக விளையாடலாம், டபுளாக விளையாடலாம், எத்தனை பேர் வேணாலும் சேர்ந்து விளையாடலாம். இப்போ நீங்கள் சிங்கிளாக ஒரே ஒரு குழந்தைங்க இருக்காங்கன்னா இந்த மாதிரி வாலில் நம்ம தட்டி தட்டி, அதாவது சவத்தில் தட்டினோம்னா அதுவே ஆட்டோமேட்டிக்காக போயிட்டு அழகாக ரிட்டர்ன் ஆகுது. இந்த மாதிரி ஸ்மூத்தாக இருக்க வந்து ஃப்ளோரில் தான் நம்ம விளையாட முடியும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கொஞ்சம் கிரவுண்டில், மண்ணில் அந்த மாதிரிலாம் இது போகாது. ஸ்மூத் சர்ஃபேஸில் தான் இது விளையாட முடியும். இந்த மாதிரி அழகாக அவங்க வீட்டுக்குள்ளேயே வந்து விளையாண்டுக்கலாம் வெயிலுக்கு.
ரொம்பவே ஸ்மூத்தாக போகுது. இப்போ லைட்லாம் அமர்த்திட்டோம்னா இந்த மாதிரி அழகாக அந்த எல்இடி லைட் கொடுத்துருக்காங்க இல்லையா, அது வந்து பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது, கலர்ஃபுல்லாக. அதுவும் சூப்பராகவே இருக்குது விளையாடுறதுக்கு. இந்த லைட்டு தெரியறதுனால நம்மளுக்கு வந்து அந்தளவு ஒன்றும் தெரியல. ஸோ விளையாட ரொம்ப அழகாக இருக்குது. நான் டிஸ்கிரிப்ஷனில் இதோட லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் வேணும்னா செக் பண்ணிக்கிங்க. நான் வாங்கையில் இதோட ரேட் வந்து 550 ரேஞ்சில் இருந்துச்சு. இப்போ வந்து மீடியம் மோடில் வச்சு விளையாடலாம். ஏற்கனவே வந்து நம்ம ஹை ஸ்பீடில் வச்சு விளையாண்டாங்க. இப்போ வந்து மீடியமில் வச்சு விளையாடையில மீடியம் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக தான் போகுது. மீடியம் வந்து அவ்வளோ இதுவாக போகலை. மீடியமே வந்து ஸ்லோவான மோடில் தான் மீடியம் போயிட்டுருக்குது. ஹை ஸ்பீடில் தான் நல்லா போகுது. இது வந்து லோ மோடு. லோ மோடில் எந்த மூமெண்ட்டுமே இல்லை, அது மூவே ஆகலை, அப்படியே ஒரே இடத்துல நிற்கிது. லோ மோடில் வந்து விளையாட முடியாது. ஜஸ்ட் இந்த மாதிரி சின்ன குழந்தைங்களுக்கு லைட் காமிக்கிறதுக்கு வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். விளையாடணும்னா ஹை ஸ்பீடில் மட்டும்தான் நல்லா விளையாட வருது. நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் வேணும்னா செக் பண்ணி பார்த்துக்குங்க.